அடுத்ததாக இறைத்தூதரின் பக்கம் மீள்வோம் என்ற தலைப்பில் ஒரு சிற்றுரையை உரையாற்றுவதற்காக சகோதரி ஸைனப் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
பேரன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெற்றோர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இங்கு இறை தூதருக்கு கட்டுப்படுவோம் என்ற தலைப்பில் சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என ஆசைப்படுகிறேன். என் அருமை உறவுகளே, இறை தூதருக்கு கட்டுப்படுங்கள். ஏக இறைவன் அல்லாஹ் கூறுகிறான், லகத் கான லஹும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பி அல்லாஹ்வை அதிகம் நினைக்கும் உங்களுக்கு அல்லாஹ்வின் தூதரிடம் அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அல் குர்ஆன் 33வது அத்தியாயம் 21வது வசனம் குறிப்பிடுகிறது. முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எமக்கு இறை தூதராக அனுப்பி அல்லாஹ் வழிகாட்டியிருக்கிறான். வாழ்க்கை எனும் கலையை நபிமார்கள் நமக்கு முழுமையாக கற்றுத் தந்திருக்கிறார்கள். வழிகேடு எனும் இருளிலிருந்து விலகி நேர்வழி எனும் ஒளிமிக்க பாதையில் பயணிக்கும் பயிற்சி அளித்திருக்கிறார்கள். ஆகவே மார்க்க வழிகாட்டி எனும் தூதருக்குரிய இடத்தை வேறு யாருக்கும் கடுகளவும் கொடுத்து விடக்கூடாது. அவரின் சொல், செயல், அங்கீகாரத்தின் அடிப்படையில் தான் நாம் மார்க்கத்தை கடைபிடிக்க வேண்டும். வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுதுஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. இத்தூதர் உங்களுக்கு எதை கொடுத்தாரோ அதை எடுத்துக் கொள்ளுங்கள், எதை விட்டு உங்களை தடுத்தாரோ அதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வை அஞ்சுங்கள், அல்லாஹ் கடுமையாக தண்டிக்கக்கூடியவன். அல் குர்ஆன் 59வது அத்தியாயம் 7வது வசனம் குறிப்பிடுகிறது. மேலும் அல்லாஹ் கூறுகிறான், அவர்களுடைய தீர்ப்பு வழங்குவதற்காக அல்லாஹ்விடமும் அவரது தூதரிடமும் அழைக்கப்படும் போது செவியுற்றோம் கட்டுப்பட்டோம், செவியுற்றோம் கட்டுப்பட்டோம் என்பதை நம்பிக்கை கொண்டோரின் தீர்ப்பாக இருக்க வேண்டும். அவர்களே வெற்றி பெற்றோர். அல் குர்ஆன் 24வது அத்தியாயம் 51வது வசனம் குறிப்பிடுகிறது. என் அருமை சகோதர சகோதரிகளே, அல் குர்ஆன் குறிப்பிட்டவற்றை நாம் கடைபிடிக்க வேண்டும். இறை தூதரை புறக்கணிப்பது வழிகேடாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆணைக்கு அடிபணிய வேண்டும் என்று அல் குர்ஆன் குறிப்பிடுகிறது. அவர்களின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு வாழ்வது அவசியம் என்று மட்டுமல்ல, அதற்கு மாறு செய்வது மிக பெரும் குற்றம் என்றும் எச்சரிக்கிறது. இறை நேசம் கிடைக்க இறை தூதர் வழியை பின்பற்ற வேண்டும். இதற்கு புறம்பாக தூதருடைய தீர்ப்புகளை தூக்கி எறிந்துவிட்டு மற்றவர்களுடைய தீர்ப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது அப்பட்டமான வழிகேடு என்பதில் எல்லளவும் ஐயமில்லை.
அல்லாஹ்வும் அவனது தூதரும் ஒரு காரியத்தை முடிவு செய்யும் போது நம்பிக்கை கொண்ட ஆணுக்கும் பெண்ணுக்கும் அக்காரியத்தில் சுய விருப்பம் கொள்ளுதல் இல்லை. அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் மாறு செய்பவர் தெளிவாக வழிகெட்டு விட்டார் என்று நீங்களே அறிந்து கொள்ளுங்கள் என் அருமை சகோதர சகோதரிகளே. இதோ இவ்வரலாற்றை செவியுற்று சிந்தியுங்கள். என் அருமை சொந்தங்களே, அப்துல்லா பின் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், மதீனா வாசிகள் பேரீச்சந்தோப்புகளுக்கு நீர் பாய்ச்சி வந்த ஹர்ரா எனும் இடத்திலிருந்த கால்வாய் விஷயத்தில் அன்சாரிகளில் ஒருவர் என் தந்தை சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் சச்சரவு செய்தார்கள். அந்த அன்சாரி தோழர் தண்ணீரை திறந்து ஓடவிடு என்று கூறினார்கள். சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தண்ணீரை திறந்து ஓடவிட மறுத்து விட்டார்கள். இந்த தகராறையொட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தீர்ப்புக்காக இருவரும் சென்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சுபைரே, உங்கள் தோப்புக்கு நீரை பாய்ச்சி கொண்டு பிறகு உங்கள் பக்கத்து தோப்புக்காரருக்கு நீரை பாய்ச்சி விடுங்கள் என்று கூறினார்கள். இதனை கேட்ட அந்த அன்சாரி தோழர் கோபம் கொண்டு, உங்கள் அத்தை மகன் என்பதால அவருக்கு முதலில் நீர் பாய்ச்சி கொண்டு பிறகு எனக்கு நீர் பாய்ச்சுமாறு அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்குகிறீர்கள் என்று கேட்டார்கள். இதனை செவியுற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகத்தின் நிறம் மாறி கோபத்தால் சிவத்து விட்டது. அவர்கள் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நோக்கி, சுபைரே, உங்கள் மரங்களுக்கு நீரை பாய்ச்சிக் கொள்ளுங்கள், பிறகு வரம்புக்கு சென்றடையும் வரை தண்ணீரை நிறுத்தி கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். என்னிடம் இந்த நிகழ்ச்சியை கூறிவிட்டு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இறைவன் மீது ஆணையாக, முஹம்மதே, உங்கள் இறைவன் மீது சத்தியமாக அவர்கள் தங்களுக்கிடையே ஏற்பட்ட பிணக்குகளில் உங்களை நீதிபதியாக ஏற்றுக்கொண்டு பின்னர் நீங்கள் அளிக்கின்ற தீர்ப்புக்கு குறித்தும் தம் உள்ளங்களில் அதிருப்தியும் கொள்ளாமல் முற்றிலும் அதற்கு அடி பணியாத வரை அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக மாட்டார்கள் எனும் அல் குர்ஆன் 4வது அத்தியாயம் 65வது வசனம் இவ்விவகாரத்தில் தான் இறங்கியதென்று நான் எண்ணுகிறேன் என்று கூறினார்கள். நூல் புகாரி 2359 மற்றும் 2360வது பக்கங்களாகும். என் அருமை சொந்தங்களே, தூதரின் தீர்ப்பே தீர்வு தரும் என்பதை நீங்கள் மனதில் கொண்டு நடந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு எம் சமூகத்தில் ஆளுக்கொரு கொள்கைகளில் வேறுபாட்டை காணலாம். குர்ஆனை ஒளியில்லாமல் ஓதலாமா? குர்ஆனை ஓதி காசு வாங்கலாமா? மரணித்தவர்களுக்கு குர்ஆனை ஓதி நன்மை சேர்க்க இயலுமா என்று பலருக்கும் பல கேள்விகள் இருந்து கொண்டே இருக்கிறது. இதை தாண்டி இஸ்லாத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு கோளாறை காண்கிறோம். நபி வழி மாற்ற நிகழ்வுகள் திருமணமாக இருக்கலாம் அல்லது திருமணம் அல்லாத அந்நிய கலாச்சார நிகழ்வுகளாக இருக்கலாம். இவைகள் கூடுமா என்கின்ற சந்தேகம். நபி வழிக்கு மாற்றம் என்றால் அது நம் வழி இல்லை என்பது எம் கொள்கை என்பதை அடிக்கடி நினைவூட்டுங்கள் சகோதர சகோதரிகளே.
என் அருமை பெற்றோர்களே, உற்றார் உறவினர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் ஒருவர் நான் சொல்லாத ஒன்றை மார்க்கத்துடைய விடயத்தில் உண்டு பண்ணுகிறாரோ அவைகள் புறக்கணிக்கப்பட வேண்டும். யார் ஒருவர் என் மீது வேண்டுமென்றே பொய் சொல்கிறாரோ அவர் தனது தங்குமிடத்தை நரகில் அமைத்துக் கொள்ளட்டும் என்று கூறுகிறார்கள். என் அருமை சகோதர சகோதரிகளே, உற்றார் உறவினர்களே, நீங்கள் இதையெல்லாம் சிந்தித்து செயற்படக்கூடாதா? நீங்கள் இதையெல்லாம் சிந்தித்து செயற்பட்டாலே போதுமே. ஏன் நீங்கள் திருமண விடயங்களிலும் அந்நிய கலாச்சார விடயங்களிலும் மிகவும் கேவலமாக நடந்து கொள்கிறீர்கள்? நீங்கள் ஒரு நாளாவது சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? இனிமேலாவது இந்த நிகழ்ச்சிகளை, இந்த இவ்வாறான விடயங்களை கேட்டு இதற்கு பின்பாவது இவற்றை சிந்தித்து செயற்படுங்கள் என் அருமை சொந்தங்களே. எனவே நாம் அல்லாஹ்வுக்கு பயந்து அவனுடைய அல்லாஹ்வுடைய தூதருடைய ஏவல்களுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நட்பாக்கியத்தை அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உரையாற்றி சென்ற சகோதரி ஸைனப் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா.